ஓம் சக்தி. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பெரிய பெரிய சிங்குலாந்தி மேலத்தெருவை சார்ந்த சாலினி புரட்சிமணி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வேண்டுதல் காணிக்கையாக செலுத்திட்டு அதே போல அன்னதானத்திற்கு அரிசியும் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. 3 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயினுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி. இது உள்ள அம்மாட்ட.